Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒவ்வொரு கிரகங்களும் பயிற்சியாவது என்னவோ உண்மைதான். ஆனா நம் வாழ்க்கையில எந்த பயிற்சியும் நடைபெறவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பயிற்சி. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நீண்ட நாளா பயிற்சியா இருந்தாலும் கூட எந்த விதமான நன்மையும் பெறவிடவில்லையே என்று கலங்கியவர்களுக்கு இடையிலே பயிற்சி வருகின்றது. அற்புதமான பயிற்சி. புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, பூமிகாரகன் மட்டுமல்ல, ரத்தகாரகன் மட்டுமல்ல, அற்புதமான அதிகாரம் படைத்த பதவியில் அமர்வதற்கான ஒரு காரணமே இந்த செவ்வாய் தான். ஒருவனுக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிகத்திலிருந்து தனுசுவுக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பதினாறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த காலகட்டத்துல அவர் தனுசுல இருக்கின்றார். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் நகருகின்றார். அதே நேரத்துல சூரியன் பதினேழாம் தேதி, சுக்கிரன் இருபதாம் தேதி, புதன் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதோடு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் தனு செவ்வாயின் மீது, தனுசுவின் மீது என்று சொல்வதை விட செவ்வாயின் மீது விழுகின்றது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம், சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் தான். காரணம் என்னன்னா, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே முழுமையான பலனை தந்து விடுமா? தந்து விடாது. அந்த வகையில் ரெண்டு கூடிய புதன் நாலு, அதாவது எட்டாம் தேதி முதல் சஞ்சரிப்பதனால பூமி மனை யோகம் கிடைக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு அடி மண்ணாவது சொந்தமா இருக்கணுங்க. வாடகை வீட்டிலிருந்து வதைபடுவதை விட நமக்குன்னு ஒரு வீடு, குருவிக்கு கூட கூடு உண்டு என்று சொல்வார்கள். அந்த வகையில ஒரு வீடு அமைவதற்கான, ஒரு மனை வாங்குவதற்கான, வாங்கிய மனையை கட்டி முடிப்பதற்கான அற்புதமான ஒரு யோக பலன் ஏற்படும். அதுக்கு காரணம் என்னன்னா புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த வகையில் ரெண்டு கூடிய புதன் நாலுல, அதாவது எட்டாம் தேதி முதல் சஞ்சரிப்பதனால நான் சொன்னேன் அல்லவா, பூமி மனை வாங்குகின்ற ஒரு ஒரு எண்ணமே ஏற்படும். அந்த எண்ணம் ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா இந்த மூணு தேவை. அதாவது சிம்மத்துக்கு இது அவசியம் தேவை. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் முயற்சி வேணுங்க. எதுலையுமே ஒரு முயற்சி. சரி, முயற்சி எடுக்கின்றோம், அந்த முயற்சி இருந்தால் மட்டும் போதுமா? அந்த முயற்சியை தூண்டுகின்ற ஒரு சக்தி வேணும். அந்த முயற்சியை தூண்டுகிற சக்தி யாரு? களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி இங்கே செவ்வாயோடு இணைகின்றார். சரி, முயற்சி எடுத்திருக்கோம், அந்த முயற்சிக்கான முயற்சியை செய்யறோம், அது மட்டும் போதுமா? அந்த முயற்சி வெற்றியை நோக்கி நகர வேண்டாமா? முயற்சி தோல்வி அடைந்து விட்டால் அந்த வகையில பார்க்கும்போது அந்த முயற்சி வெற்றி அடையணும்னா அது யாரு தேவை? புதன் தேவை. அதனாலதான் சொன்ன ரெண்டு கூடிய புதன் நாலு எட்டாம் தேதி முதல் சஞ்சரிப்பதனால உங்களுக்கு பூமி மனை யோகம் வலுப்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா கடத்தக்காரர் சுக்கிரன் நாலு மற்றும் ஐந்தாம் இடங்களை பலப்படுவதனால நல்ல ஒரு யோக பலனை குடும்பத்துல வாழ்க்கையில தரக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடங்களில் பலப்படுகின்றது. நாலு ஐந்தாம் இடத்துல பலப்படுவது என்பது அவ்வளவு ஈஸி அல்ல. அதை பலப்படுத்துவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். குறிப்பா பாத்தீங்கன்னா சனி பகவான். சனியை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக உல வருவதனால கொஞ்சம் மனக்குழப்பம், மன சஞ்சலம் வரத்தான் செய்தும். மனதை சரியான நிலையில் நீங்கள் நகர்த்தி விடுவீர்கள். கவலையே படாதீங்க. அந்த மனத்தை சரியான நிலையை நகர்த்துவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாய் நாலு மற்றும் ஐந்தாம் இடங்களில் பலவீனமாக இருப்பதனால எதையும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். சில பேருக்கெல்லாம் முன்கோபம் வரத்தான் செய்யும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நாம் எடுக்கின்ற திட்டங்கள்ல சில தடுமாற்றங்கள் வரும். புரிந்து கொள்வதில் சில நிலையில பாத்தீங்கன்னா தடுமாற்றம் ஏற்படும். அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் எதுவா இருந்தாலும் இந்த மாதம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில இந்த மூன்று கிரகங்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறமா சில நல்ல முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலை மற்ற கிரகங்கள் அமைத்து தரும். குறிப்பா பாத்தீங்கன்னா அவசர முடிவுகளால சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அது குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். கவனமாக எச்சரிக்கையாக இருக்கும். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் அஷ்டமா ச-, சனியா வருவதனாலதான் இத்தனையும் சொல்றேன். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா சிம்மராசிக்கு இந்த Sevvai Peayarchi நல்ல யோக பலனை தரும். செவ்வாயினுடைய பலவா இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில காரணம் என்னன்னா, நீங்க செய்ய வேண்டியது திருத்தணி ஆலயம் சென்று திருத்தணி முருகனை வழிபடுவது ஒரு அற்புதம். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி அதை உடைத்து நீரை வெளியேற்றி அதற்குள் நல்லெண்ணெயை நிரப்பி நெ-, தீபம் ஏற்றி வழிபடுவது. அந்த நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்பது சிம்மராசிக்கு அற்புதமான யோக பலனை தரும்.